பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விசேட நேரலை ஊடாக முகநூல் நேயர்கள் அனைவரையும் நேரில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தற்பொழுது அம்பாறை காரைதீவு பிரதான வீதி, குறிப்பாக மாவடிப்பள்ளி அண்டிய பிரதேசத்தில் முந்தையது போன்று நீரின் மட்டம் தற்பொழுது ஆற்றில் அதிகமாக காணப்பட்டு தற்பொழுது வீதிக்கு மேல் சுமார் ஒரு அடிக்கு மேலால், குறிப்பாக ஒரு அடிக்கு மேலால் நீர் சென்று கொண்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். குறிப்பாக இவ்வீதி முன்னைய போன்று நீரின் மட்டம் அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சமும் எழுகின்றது. எனவே வீதியால் பிரயாணம் செய்பவர்கள், குறிப்பாக மோட்டார் சைக்கிள்களில் மற்றும் இதர வாகனங்களில் பயணம் செய்பவர்கள், குறிப்பாக இந்த இடத்தில் மாத்திரமே நீர் தற்பொழுது பரவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக முதல் பாலத்திற்கு மறுபக்கமும் நீர் அதிகரித்து காணப்பட்டது. தற்பொழுது பாலத்திற்கு இந்த பகுதிக்கு மாத்திரமே காணப்படுகின்றது. குறிப்பாக பாலத்துக்கு இரு பக்கங்கள், முன்னர் இரு பக்கங்களாக நீர் காணப்பட்டது. தற்பொழுது ஒரு பக்கம் மாத்திரமே நீர் காணப்படுகின்றது. குறிப்பாக மாவடிப்பள்ளி பழைய பாலம், தற்பொழுது பெரிய பாலம் என்று அழைக்கப்படும் பழைய பாலத்திற்கு புது பாலத்துக்கும் இடையில் உள்ள பகுதியில் மாத்திரமே நீர் தற்பொழுது காணப்படுகிறது. குறிப்பாக வீதி முன்னர் அதிகமாக நீர் சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்விடத்தில் கனரக வாகனம், உழவு இயந்திர வாகனம் முன்னர் குடை சாய்ந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மரணித்த மாணவர்கள் பாலத்திற்கு மறுபக்கமே நடந்தேறிய சம்பவம் தற்பொழுது பாலத்துக்கு இந்த பக்கமே இந்த சம்பவம் நடைபெற்று கொண்டு, குறிப்பாக நீரின் மட்டம் தற்பொழுது ஆற்றிற்கு மேலால் அதிகரித்து செல்வதன் காரணமாகவே நீர் தற்பொழுது வெகுவாக அதிகமாக காணப்படுகின்றது. இல்லை, அங்கால. தற்போது ஆற்றிற்கு ஆற்றிற்கு மேலால், குறிப்பாக ஆற்றிற்கு மேலால் நீர் அதிகரித்து செல்வதன் காரணமாகவே தற்பொழுது வலதுபுறம் இருந்து இடதுபுறமாக வயல்வெளிகளில் நீர் வெகுவாக அதிகரித்து காணப்படுகின்றது. எனவே இவ்வீதியால் முன்னர் போன்று நீரின் மட்டம் அதிகரிக்கின்ற போது வீதியை பயன்படுத்தும் பிரயாணிகள் தயவு செய்து மிகவும் காத்திரமாகவும் அவதானமாகவும் இவ்வீதியினூடாக உங்களது பயணங்களை மேற்கொள்ளுமாறு தயவாய் வேண்டிக் கொள்கின்றேன். விடயத்தை குறிப்பாக இவ்விடயத்தில் போலீசார் மற்றும் முப்படையினர்கள் தயவு செய்து முன்னர் போன்று கவனவீனமாக இருந்து விடாமல், இவ்விடயத்தில் அலட்சியமாகவும் இருந்து விடாமல், இவ்விடயத்தில் மிகவும் காத்திரமாகவும் அவதானமாகவும் போலீசார் மற்றும் பொதுமக்கள் உட்பட நீங்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். விடயத்தில் குறிப்பாக 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் எட்டியுள்ளது. ஆற்றை அண்மித்த பகுதிகளில் இருக்கின்றவர்கள் அவதானமாக செயற்படுமாறும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள்.
பரவாயில்லையா? அந்த பரவாயில்லையா? காரு சும்மா அரையாடி தண்ணி தூக்கல ஜன போகுது வருது. சரி சரி சரி. மீனா வந்தா சும்மா வர பார்க்கணும். தண்ணி எடுக்க நான் இது கட்டி கொஞ்சம். சரி சரி, நான் அந்த போன் எடுத்து
ஆட்டாங்குடி.
ஐயா.
குறிப்பாக இவ்விடத்தில் சுமார் அடிக்கு மேலால் நீர் தற்பொழுது வலதுபுறமாக வலதுபுறம் இருந்து இடதுபுறமாக வீதிக்கு மேலால் நீர் செல்கின்றது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். இவ்விடத்தில் மாத்திரமே குறிப்பாக நீர் வீதிக்கு மேலால் செல்கின்றது என்பது குறிப்பிடத்தக்க விடயம். பாலத்திற்கு குறிப்பாக காரைதீவு அண்மையில் இருக்கின்ற மாவடிப்பள்ளி பெரிய பாலம், பழைய பெரிய பாலத்துக்கு புது பாலத்துக்கும் இடையில் உள்ள வீதி மாத்திரமே நீர் அதிகரித்து காணப்படுகின்றது. குறிப்பாக உளவு இயந்திரம் முன்னர் நடந்தேறிய சம்பவம் ஏற்பட்ட இடத்தில் தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறேன். இவ்விடத்தில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். குறிப்பாக நீர் அதிகரித்து காணப்படுகின்றது. நீர் அதிகரித்து காணப்படுகின்றது. குறிப்பாக வீதிக்கு மட்டமாக காணப்படுகின்றது நீர். இன்னும் சற்று வேகமாக நீரை மேற்பகுதிகளில் இருந்து திறப்பார்கள் ஆயினால் இவ்வீதியும் நீரில் மூழ்கும் அபாயம் இருக்கின்றது. இப்பொழுது குறிப்பாக காரைதீவு அண்டிய பிரதேசத்தில் வருகை தந்திருக்கின்றோம். காரைதீவு பிரதேசத்தில் எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. எனவே முன்னர் கொண்டு நீர் எந்தவித பாதிப்பும் இந்த பகுதியில், குறிப்பாக காரைதீவு அண்டிய பிரதேச பகுதியில் எந்தவித அசம்பாவங்களும் நடைபெறவில்லை. சொல்றோம், அசம்பாவங்களும் நடைபெறவில்லை. குறிப்பாக வழமை போன்று வாகனங்கள் போக்குவரத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் மாவடிப்பள்ளி அண்டிய பிரதேசத்தில் இன்னும் நீர் மட்டம் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்குமானால் வழமை போன்று சொல்வதை போன்று முன்னர் போன்று வீதி நீர் கடந்து செல்லும் என்ற எண்ணம் எங்களிடத்தில் தோன்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மாவடிப்பள்ளி விடயம் சாதாரணமான விடயம் அல்ல. கடந்த வருடத்தில் 8 உயிர்கள், குறிப்பாக எமது உடன்பிறவா சகோதரர்கள் 8 பேர் உழவு இயந்திரம் குடை சார்ந்ததன் காரணமாக 8 பேர்கள் மரணமானார்கள். அவர்களுக்கும் உங்களது பிரார்த்தனைகளையும் எனது பிரார்த்தனைகளையும் வாங்கிக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்வதோடு, மாவடிப்பள்ளி விடயம் சாதாரணமான விடயம் என்று கடந்து செல்ல முடியாது. இந்த விடயம் நமக்கு முன்னர் கொண்டு ஞாபகம் ஊட்டிக் கொண்டே இருக்கும். குறிப்பாக இந்த விடயத்தில் ஆற்றின் மேலால் நீரின் மட்டம் அதிகரித்து செல்வதன் காரணமாக தொடர்ச்சியாக நீரின் மட்டம் அதிகரித்து செல்வதன் காரணமாக குறிப்பாக இந்த விடயத்தில் அலட்சியமாகவும் அசால்ட்டாகவும் இருந்து விடாமல் வீதியை பயணம் செய்கின்ற பிரயாணிகள் உட்பட எமது உறவுகள் தயவு செய்து மிகவும் அவதானமாகவும் காத்திரமாகவும் இருக்குமாறு கேட்டு இத்துடன் நேரலையை முடித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.